ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். நைட்டு வந்து வானத்தில் பார்த்தா நிலா வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ மாடிக்கு போயிட்டு நாங்கள் வந்து அஹ், பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கை வியூ அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நாங்கள் வந்து பார்த்தோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிலா மட்டும் இல்லைங்க, மாசு, சேட்டர்னு, வீனஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஆஹ் உடனே நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். இது இந்த ஸ்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு பிக்சர் விஷுவலேஷன் மாதிரி காட்டுது. சேட்டன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ரிங்ஸோட. இந்த ஆப் நீங்கள் கூட டவுன்லோட் பண்ணி வானத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அஹ், பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிளியராக தெரியும் எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே சின்ன சின்ன அஹ், இது பாருங்கள், நண்டு கிராப் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அனிமல் மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஸ்டார்ஸோடைய அந்த ஷேப் அப்படியே நம்மளுக்கு தெளிவாக காட்டுது. சூப்பராக இருந்தது. Thanks for வாட்சிங்.